So நான் ஒரு சாஃப்ட்வேர் டெவலப்பர் தான். எனக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10:30 11 o'clock office போயிடுவேன். அப்புறம் ஈவினிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 7 o'clock 6 o'clock log out பண்ணிடுவேன். இந்த ஒரு 7 ஹவர்ஸ்க்குள்ளே நான் ஒரு 5 டைம்ஸ் 6 டைம்ஸ் சாப்பிட்ருவேன். என்னால் நல்லா திங்க் பண்ண முடியுது, நல்லா பேச முடியுது, நல்லா ஒர்க் பண்ண முடியுது. ஸோ உங்களுக்கே தெரியும், ஐடி இண்டஸ்ட்ரியில் வந்து சர்வைவ் ஆகணும்னா யோசிச்சுட்டே இருக்கணும், கரண்ட் டெக்னாலஜி டெவலப் ஆகிட்டே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு வந்து எந்த சைட் எஃபெக்ட்டும் அதே மாதிரி இல்லை. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா என்னோட பிளேட்டில் 75% கறி தான் இருக்கும். 25% தான் பார்த்தீங்கன்னா சாப்பாடே இருக்கும். அப்புறம் சாப்பிட்டுட்டு நடக்க மாட்டேன், எதுவுமே பண்ண மாட்டேன். நான் இப்போ வரைக்கும் ஹெல்த்தியாக தான் இருக்கேன். ஆப்போசிட் டீமில் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வந்து இப்போ ஜிம்மில் போய் ஒர்க் அவுட் பண்ணுவாங்க. ஒர்க் அவுட் பண்ணிட்டு அவங்க வந்து அந்த கண்ணாடி பார்க்கும்போது அவங்களுக்கு வந்து ஒரு அவுட்புட் கிடைக்கும். அதை பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு ஃபீல் ஆகும். ஸோ அது வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷன். ஸோ அதுக்கு கீழே நான் வந்து கொண்டு வந்துடலாம். ஆனால் இதை வந்து ஹெல்த்திக்கு கீழே கொண்டு வரக்கூடாது. ஸோ இப்படி இருந்தால் தான் நாங்கள் ஹெல்த்தியாக இருக்கோம்ப்பா அப்படிங்கிறது வந்து மெத்து. அது வந்து ஃபிட்னஸ், அது எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் அப்படி கொண்டு போயிடணுமே தவிர ஒரு பையனோ பொண்ணோ இந்த ஷேப்பில் இருந்தால் தான் நான் வந்து இப்போ ஹெல்த்தியாக இருக்கேன் அப்படிங்கிற ஒரு கேட்டகரி கீழே அந்த ஃபிட்னஸை ஹெல்த்துக்கு கீழே கொண்டு வரக்கூடாது. அதுதான் நான் வந்து சொல்கிறேன்.
உங்கள் ஏஜ் என்ன ப்ரோ? கரெக்டாக 25ல வந்து உங்கள் மெட்டபாலிசம் எல்லாமே வந்து அப்சல்யூட்லி பர்ஃபெக்ட் கண்டிஷனில் இருக்கும் சார்.
25.
அப்போ இருக்கிற கண்டிஷனை வச்சு நம்ம வந்து நான் எக்ஸாக்டாக இதே மாதிரி நான் 35ல இருப்பேன், 45ல இருப்பேன்னு நம்ம கண்டிப்பாக சொல்ல முடியாது. பெர்ஃபார்மன்ஸ் வைஸ் வந்து அவர் நினைக்கிறாரு ஓகே நான் நல்லா தான் பெர்ஃபார்ம் பண்ணுறேன்னு, பட் நாங்கள் இருக்கிற லைஃப் ஸ்டைலை ஃபாலோ பண்ணாருன்னா அவர் கண்டிப்பாக இன்னும் பெட்டராக பெர்ஃபார்ம் பண்ணலாம்.
ஸோ 25 வயசுங்கிறனால அந்த இளமையில அவருக்கு எல்லாத்தையும் உடம்பு தாங்குதுங்கிறீங்க.
ஆமாம், அதனால மட்டும்தான் தாங்கிக்கிட்டு இருக்கு. அவருக்கு வந்து கிராஜுவலாக வந்து 30க்கு மேலே 1% மசில் மாஸ் குறையும், வேரியஸ் ப்ராப்ளம் ஸ்டார்ட் ஆகும். அப்போ வந்து அவருக்கு வந்து கண்டிப்பாக வந்து ஓகே நம்ம வந்து ராங் டைரக்ஷனில் போகிறோம்னு எங்கள் சைடில் தான் வந்து உட்காரணும் அவரும்.
ஸோ அங்கே வந்து ஃபர்ஸ்ட்டில் வந்து எல்லோ கலர் ஷர்ட் போட்டு உட்காந்துருக்காங்கல்ல, ஸோ அவங்க என்னோட அப்பா தான் அவங்க ஃபர்ஸ்ட்டில்.
ஓ! அப்படியா? ஆ.
ஸோ அவங்க சாப்பிட்ற சாப்பாடு நானும் சாப்பிடுவேன். எங்கள் அப்பா தான் செஞ்சே தருவாங்க எனக்கு.
ஆ.
மட்டன் சுக்கா நல்லா செம்ம சூப்பராக செய்வாங்க, நல்லா ஆயில் ஊற்றி. இப்போ வரைக்கும் எங்கள் அப்பா ஹெல்த்தியாக தான் இருக்காங்க.
எனக்கு 53 வயசு ஆகுது.
ஆ.
இது வரைக்கும் நான் நல்லா தான் இருக்கிறேன்.
ம்.
நான் வாரத்தில் 7 நாள் கறி சாப்பிட்றேன். ஞாயிற்றுக்கிழமை வந்து நான் வந்து மட்டன் வாங்க போனாவே நல்லா கொழுப்பாடாக இருக்கா அப்புறம் மெயினாக பார்ப்பேன். ஃபஸ்ட்டு நெஞ்சினுடைய குருத்து எலும்பு வேணும்.
ம்.
அதே மாதிரி இம்யூனிட்டி பவர் கம்மியாக இருக்குன்னு சொல்லி நிறைய இதில் போட்டிருப்பாங்க பாருங்கள்.
ம்.
அது எங்கள் பக்கம் செவுரொட்டின்னு சொல்லுவாங்க. செவுரொட்டி மண் ஏறல்னு சொல்லுவாங்க.
ம்.
கையை காலத்துக்கு இருக்கும், எடுத்து அடிச்சப்ப செவுத்துல ஒட்டிக்கும்.
ம். ம். ம்.
அது இல்லைன்னா நான் கறியாக வாங்க மாட்டேன் நான். அதே மாதிரி எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா 5 கிலோ வருஷம் வெட்டுவோம்.
ம்.
ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஊரெல்லாம் கொடுப்பட மாட்டோம். எங்கள் உறவினர் மட்டும் முக்கியமாக ஒரு 5 பேர் 20 பேர் வருவாங்க.
ம்.
மீதி கறி பூரா உப்பு மஞ்சள் போட்டு காய வச்சு அது 2 மாதம் வரைக்கும் அப்படியே இருக்கும்.
ஆ.
டெய்லியும் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சமாக போட்டு சாப்பிட்டு சாப்பிட்டு வந்தேன். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கொழுப்பில் வந்து பலகாரம் சுட்டு சாப்பிட்ருக்கீங்களா? இந்த டீமுக்கு எதுக்குமே தெரியாது.
இல்ல.
ஆட்டு கொழுப்பு இருக்கு இல்லைங்களா, அதை வந்து ஒரு பானையில் வச்சு வேக வச்சோம்னா அப்படியே வந்து எண்ணெய் மாதிரி உருகிரும்.
சார் நீங்கள் சாப்பிடலாம் சார், நீங்கள் நிறைய சாப்பிட்லாம், எல்லாமே சாப்பிட்லாம்.
இல்லைன்னா வெயிட் பண்ணி உட்காந்துருப்பேன்.
ஆனால் ஹெல்த்தியாக அளவாக சாப்பிடணுங்கிறது தான்.
சொல்லுங்க
இப்போ உங்களால் தப்பாக எடுத்துக்காதீங்க, உங்களால் உட்காந்து கீழேருந்து உட்காந்து எழுந்திருக்க முடியுமா?
சொல்லுங்க. உட்காந்து எழுந்துச்சிட்டா என்ன சேலஞ்ச் சொல்லுங்கள்.
சரி, கை ஊனாமல் எழுந்திரிச்சு நில்லுங்க.
நீங்க உட்காந்துட்டு கை ஊனாம எந்திரிப்பீங்களா?
இல்லை, நான் புல்லப்ஸ் கூட பண்ணியிருக்கேன். யூட்ரஸ் ரிமூவ் பண்ணுறதுக்கு முன்னாடி எனக்கு 3 மந்த்ஸ்க்கு முன்னாடி தான் ஐசியூலேருந்து நான் வந்திருக்கேன். அப்பண்டிசைட்ஸ் வெடிச்சுது, சரிங்களா? இது பண்ணணும்னு நினச்சா எல்லாமே பண்ணலாம், நம்ம பண்ணக்கூடாது.
இல்லை மேடம், நீங்கள் வந்து என்னைய கேட்டீங்கல்ல, நீங்கள் உங்கள் சைடில் உட்காந்து காட்டணும்ல, அப்போ தான் நாங்கள் பார்க்க முடியும்.
அவங்க உங்களை சேலஞ்ச் பண்ணாங்க, நீங்க அந்த சேலஞ்சுக்கு ரெடியா இருக்கீங்களா இல்லையா?
ஆ, நான் ரெடியாக இருக்கேன். அதுக்காக பெட் வேணும் சார், சும்மா உட்கார முடியாதுல்ல.
என்ன பெட்டு வேணும்?
உட்காந்து எழுந்துச்சா என்ன 100 ரூபாய்க்குள்ள போய் உட்காருவாங்களா? வந்து 100 ரூபாய்க்குள்ள உட்கார முடியாது.
அப்புறம்
ஒரு 5000 ரூபாய் பெட் கட்டுங்க, நான் உட்காந்து எந்திரிக்கிறேன் அந்த இடத்துல.
நீங்க ஏதோ கலெக்ஷனுக்காக வந்த மாதிரியே இருக்கேன்.
அப்படிலாம் கிடையாது.